ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருங்க புதுமை பெண் Jaya சிஸ்டரை பற்றி தான். Jaya சிஸ்டர் தெரியாதவங்க முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க அதிகமாக யூடியூப்பில் இருக்கிறதில்ல. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடல் அளவில் ஒரு சின்ன பாதிப்பு இருந்தாலும் மனதளவில் ரொம்ப தைரியமும் நம்பிக்கையும் வச்சு அவ்வளோ அழகாக இங்கே கைத்தொழில் பண்ணுறாங்க. அவங்க ஒரு புதுமை பெண். அது மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் லேடி உமனுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப கிரேட்டானவங்க. அவங்க டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு கிரேட் கிரேட் சிஸ்டர். இவங்க நேம் வந்து Jaya sister. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உள்ளன்லலாம் போட தெரியுமா? அவ்வளோ கலர்ஃபுல்லாக பண்ணுவாங்க. மீதி உள்ள ஒரு சின்ன சின்ன பிட்டில் கூட அவ்வளோ அழகாக பண்ணிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டானவங்க. இவங்க வீட்டில் இருந்துகிட்டே பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்லுவோம் பிஸ்னஸ், அதாவது வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம என்ன முடங்கி இல்லாமல், அதுவும் இல்லாமல் நம்மளால் வந்து போய் நடந்து செய்ய முடியாத விஷயத்தெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தே செய்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு டேலண்டானவங்க. ரொம்ப ரொம்ப கிரேட்டு. இவங்களை பற்றி நான் ஒய்டி ஆரம்பித்த புதுசில் கூட வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எனக்கு என்னன்னு தெரில, இந்த சிஸ்டரை பற்றி போடணுன்னு தோணுச்சு. கண்டிப்பாக இவங்களோட வீடியோ பாருங்கள். இந்த உள்ளனில் வந்து எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிந்தால் நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அந்த அளவுக்கு இந்த சிஸ்டரோட நிலமை. இருந்தாலும் அவங்க அதெல்லாம் மனசில் வச்சுக்கிடவே இல்லை. வச்சுக்கிடாமல் நம்மளால் எல்லாம் முடியும் முடியும்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லைங்க, ஒருத்தரை பார்த்து அப்படியே டிராயிங் வரைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டானவங்க. அவங்களோட டிராயிங் வீடியோஸ்லாம் நான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நம்மளுக்கெல்லாம் எல்லாமே நல்லா இருந்தால் நம்ம இவ்வளோ கலர்ஃபுல்லாக செய்கிறோமா? எல்லாருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். இருந்தாலும் இவங்களும் ஒரு மல்டி டேலண்ட்டு. Jaya sister, உண்மையாக நீங்கள் மேலும் மேலும் முன்னேறுவீங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நீங்கள் ஒரு இடத்த ரீச் பண்ணியிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் ரொம்ப கிரேட்டான விஷயம் சிஸ்டர். நீங்கள் மேலும் மேலும் முன்னேறி உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துறேன். கண்டிப்பாக சிஸ்டர், நான் உங்களை மறக்கவே இல்லை, மறக்கவும் மாட்டேன். நீங்கள் என்னோடய கிரேட்டான சிஸ்டர் தான். எப்போதுமே என்னோடய ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே என்னோடய ஃபேமிலி சிஸ்டர் தான் சிஸ்டர். உங்களுக்கு பாய் சொல்லி இந்த வீடியோ.